அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்லேருந்து. கல்வியில் வெற்றி பெற ஆதி காலத்தில் பெரிய பெரிய ராஜ ரிஷிகள் எல்லாம் ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், சாரதாம்பாள் இவங்கெல்லாம் வந்து அறிவுக்குன்னே பிறந்தவங்க. இவங்களுடைய படத்தை வீட்டில் வச்சு குழந்தைங்க கல்வியில் படிக்கிற இடத்துல நீங்கள் ஒரு முக்காலியில் மூணு படத்தை ஃப்ரேம் பண்ணி வச்சு அதுக்கு ஒரு கல்கண்டு, அதுக்கு ஒரு சாமிக்கு ஒரு தண்ணி வச்சு அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு பத்தி பொருத்தி வச்சு குழந்தைய ஒரு அஞ்சடி தள்ளி உட்காந்து எனக்கு நல்லபடியாக குருவோட ஆசீர்வாதத்தால் நல்லா படிப்பு வரணும்னு சொல்லி குழந்தைகளை மனசார குழந்தைகளை காலையில் முன்னுக்கு உட்கார வச்சு நீங்கள் படிக்க சொன்னீங்கன்னா அந்த குழந்தைங்க அற்புதமான முறையில் நல்ல ஒரு குருவோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அவங்க வாழ்க்கையில் நல்லா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதிலிருந்து அந்த குழந்தைங்க அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. நன்றி, வணக்கம்.